Hi hello guys, welcome back to Kalki official channel. நான் உங்கள் கல்கி. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். உங்கள் கண்களுக்கு இன்னைக்கு ஏதாவது புதுசாக ஏதாவது தென்படுதா?
ஒரு நாள் பார்த்தா திருடன் மாதிரி இருக்கான், ஒரு நாள் பார்த்தா மொத்தமா தாடி வச்சிருக்கான், ஒரு நாள் பார்த்தா எல்லாத்தையும் எடுத்துட்டு 9 மாதிரி நிக்கிறான்.
தென்படணும்னு நினைக்கிறேன். அதாவது தென்படும்.
வணக்கம் பாய். அப்படியே நம்ம ஹோட்டல் பக்கத்து வந்து ஒதுக்கிட்டு போறது. அண்ணே அழகேசண்ணே, நீங்களா? என்ன புது கெட்டப்ப?
புது கெட்டப்பா? என்னடா விஜய் சார் எப்படி வச்சு செய்றீங்க டேய்?
காலையிலிருந்து அவர் நோன்பிருந்தாருங்க. காலையிலிருந்து நோன்பிருந்த விஜய். ஆமா, நாங்கெல்லாம் காலையில இருந்து நோன்பு இருக்க மாட்டோம்.
சாட்டேன்னா
4 மணிக்கு நோன்பு இருந்துட்டு 6 மணிக்கு முடிச்சிருவோம். நோன்புனா காலையில இருந்து இருக்கிறதா நோன்பு. காலையிலிருந்து நோன்பு இருந்த விஜய், தன் கையால் எடுத்து கஞ்சியை குடித்த விஜய். ஆமா, எல்லாம் தன் கையால கஞ்சியை குடிக்காம பக்கத்துல கொண்டு வாயிலிருந்து ஊத்த சொல்லுவாங்களா? பேரிச்சம்பழத்தினுடைய கொட்டைகளை எடுத்து வச்சு, ஆமா நாங்களாம் கொட்டையை முழுங்கிட்டு தான் சாப்பிடுவோம். முழுங்கினா 3 கொட்டையாயிருமியா.
முழுங்கனா 3. Bro, it's very wrong bro. சாட்டையன்னா சேட்டையெல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். விமர்சிக்கலாம், அதுக்குன்னு இந்த அளவுக்குலாம் விமர்சிக்கக்கூடாதுங்க. இல்லைங்க, வேண்டாம், நிறுத்திக்குங்க. இதான்
மாமா கோவம் வந்துருச்சு.
சாட்டையன்னா உங்கள்கிட்ட இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு கடமைப்படுறேன். என்னென்னா, எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோவை. என்னென்னா, பழைய இளைஞரணி பாசற குழுன்னு நினைக்கிறேன். அதில் வந்துட்டு ஒரு அண்ணன் வந்து பேசியிருப்பார். அதாவது திமுக வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பார். அது கொஞ்சம் ஃபன்னியாகவும் இருக்கும், ஒரு அரசியலாகவும் இருக்கும். அதே மாதிரி அதே பிட்டை இப்படி திருப்பி இந்தாண்ட வந்து டிவிகேவில் வந்து ஒரு இளம் பெண் பேசினாங்க. அது பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். அவ்வளோ அத்தனை மைக்கு முன்னாடியும் அது பேசணுன்றது ஒரு தில் இருக்குது. இருந்தாலுமே என்டிகேவில் வந்து சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கேருந்து பிட்டு தான் இங்கே சுருட்டி போடுறாங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் வந்து தப்பு. ஏன்னா ஒரு அரசியலே இருந்துட்டால் ஒரு இளம் பெண் போயிட்டு மொத்தம் கேள்வி கேட்குறதே பெரிய விஷயம். அதுவும் அந்த இடத்துல போயிட்டு அந்த விஷயம் கேட்குறாங்கல்ல, உங்களை பார்த்து கேட்டானா யாரை பார்த்து கேட்டானே, தமிழகத்துக்கு தானே கேட்குறாங்க. இதனால சாட்டை ப்ரோ கொஞ்சம் ட்ரோல் பண்ணுறாரு, மற்றவங்களும் ட்ரோல் பண்ணுறீங்க, அதான் கொஞ்சம் தப்பு ப்ரோ. ஏன்னா கேட்குறது வந்து நம்ம உரிமை. அது சரி ஓகே, நாங்கள் கேட்டதே கேட்டிருக்காங்க, வாழ்த்துக்கள்னு சொல்லி வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் சிரிப்பு வருத்தான், அதான் கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் சரி இருந்தாலும் வாழ்த்துக்கள் சொல்லித்தானே, ஒரு வேறு வழி இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரோல் பண்ணுறதை நிறுத்திட்டு கொஞ்சம் வாழ்த்துக்கள் தெரிவிங்க. மீ அண்ட் my
ஏய்
வாய் திறந்தா உன்னை
friend
சுத்தலே, வந்துகிட்டு பெரிய இடம்,
சாவடிச்சிருவேன்.
Mala.
ரீசெண்டா நடந்துக்கோ.
ஆமா, இவர் ரொம்ப டீசெண்டா இருக்கிறாரு.
நான் என்னடா செய்தேன்?
காவா ஓரத்துல கஞ்சா அடிக்கிற மாதிரியே இருக்கிற காலத்து கீழே.
என்ன பண்ணுறது, பழக்க தோஷம். மாலா இருந்தாலும் சரி, அது ஒரு பெரிய காலா இருந்தாலும் சரி, பழக்க தோஷம் தான். அந்த இடத்துல எவ்ரிடே my office.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
நான் பண்ண வேலையை செய்ய போகிறோம், பார்க்கத்தானே போகிறோம். அப்படித்தாங்க இன்னைக்கு நிறைய இடத்துல அப்படி தான் இருக்கீங்க. எல்லா இடத்துலையும் பார்க்க மட்டும் தான் செய்றீங்களே தவிர வேலையை செய்ய மாட்டீங்க. டாக்டர்ஸாக இருந்தாலும் சரி, போலீஸாக இருந்தாலும் சரி, டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வேலையை பார்க்க மாட்றாங்க. பார்க்குறாங்க, அவ்வளோதான். வேலையை பார்க்குறது ஆனால் பார்ப்பாங்க. எல்லாத்தையுமே நான் குறை சொல்லலை. சில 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 துகள்கள். இர்ஃபான் ப்ரோ, நமக்கு சோறு தான் முக்கியம். உண்மை ப்ரோ, உண்மை. நமக்கு சோறு தான் முக்கியம். What is this?
ஏங்க, நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு ஆண்டி மாடனா சுத்துமே, அது எவனோ ஈத்து ஓடுதுங்க. சீக்கிரம் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணுங்க, முக்குடு தண்டதுக்குள்ள புடிச்சிடலாம்.
ஆ சரிம்மா, நான் சொல்லிடுறேன், நீ யார்ட்டையும் சொல்றாத.
கூட்டிட்டு போறதே உன் பொண்டாட்டி தாண்டி. சரி, கூட்டிட்டு போறதே உன் புருஷன் தாண்டி. ஐயோ, ரொம்ப வாய் குழம்புது. என்ன ஒரு ட்விஸ்ட்டு பாருங்க. இவனே ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அவனே பேசிட்டு யார்ட்டையும் சொல்றாருமா. இன்னைக்கு சோலி முடிஞ்சிடுச்சு.
என் லைஃப் நாசமா போனதுக்கு காரணமே அந்த நாய் தான். யாரு வேற யாரு, நாம் தான்.
வேற யாரு? நான் தான். என் வாழ்க்கை கெட்டு போறதுக்கு நான் தான் காரணம். வேற யாரும் வெளியே இருந்தாலும் யாரும் வர்றதில்ல.
பராசக்தி ஹீரோடா.
சிவகார்த்திகேயன்.
டேய், நானே என்னமோ நினச்சேன்டா. டேய், ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? டேய், சிவாஜி பராசக்தினா ரஜினி சார் தான்டா வருவார். எனக்கே மனசு கேட்கலங்க. சாரிங்க ரஜினி ஃபேன்ஸ், சாரி.
மாமே யாரு?
கேவலம் நாய்க்கு கூட ஆள் இருக்கு, நமக்கு இல்லை. அதான் உண்மை.
உன்னை வச்சு என்னால கட்டி மேய்க்க முடியல, அவன் நாளை வச்சு கட்டி மேய்ச்சிருக்கான்னா அவன் காலை தொட்டு கும்பிடணும் போல இருக்கடா. காலை காலை.
கால கால.
தூத்துக்குடி கொத்தனார்
ஹாய், என்னடா இது?
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
வீட்டை நல்லா கட்டுனாரு.
கொஞ்சம் பயமாகவே இருக்குது இந்த பாட்டெலாம் கேட்கும்போது. ரொம்ப மோசம்டா. ஆனால் நல்லா வைபாக தான் இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் இந்த பாட்டெலாம் கேட்கும்போது கொஞ்சம் ரொம்ப பயமாக இருக்குது. திடீர்னு நம்ம ஒரு பப்ளிக் பிளேஸில் போயிட்டு இருப்போம், அந்த இடத்துல திடீர்னு ஒரு பாட்டு இந்த மாதிரி சவுண்ட்லாம் கேட்கும் போது இருக்குமே, அப்படியே பக்குன்னு இருக்கும். ஆனால் உள்ளார கொஞ்சம் கிளுக்குன்னு தான் இருக்கும்.
ஆளை பார்த்தா பயங்கரமான ஆளா இருக்க, டம்மி பீஸா இருக்கேடா.
அது வேற யாரும் இல்லை, நான் தான். பார்க்க நல்லா இருப்பேன், அப்புறமா டம்மி பீஸாக இருப்பேன். சில டைமில் பார்க்கும்போது டம்மி பீஸாக தான் இருப்பேன். என்னத்த சொல்கிறது.
விண்வெளி நாயகனடா, எட்டி பார்க்குற நாயகன். என்னடா பேர் இது? அது சரி, அவனுக்கு விருப்பப்பட்டு அவன் ஒரு பேர் வச்சு கொட்டிதான். விண்வெளி நாயகன், உலக நாயகன், சூப்பர் ஸ்டாரு, சூப்பர் ஸ்டாரி ஸ்டாரி. அது வேணான்னு சொல்லிட்டாங்களே இப்போது, அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஓகே கைஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ கொஞ்சமாவது நல்லா இருக்கும், உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி இருக்கும் நான் நினைக்கிறேன். பட் குறைக்கலனா அதுக்கு நான் காரணம் இல்லை, நீங்கள் தான் காரணம். ஏன்னா உங்களோட ஸ்ட்ரெஸ் நீங்கள் தான் குறைச்சிக்கணும், அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. வீடியோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, கமெண்ட்டில் ஒரு ப்ரோ மெசேஜ் பண்ணியிருந்தாரு, நான் அந்த பேரை சரியாக பார்க்கல. நல்ல கேமரா யூஸ் பண்ணுங்கன்னு. ப்ரோ இப்போதைக்கு நம்மள்ட்ட கேமரா எதுவும் இல்லை, ஃபோன் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கான பெஸ்ட்டை நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். Okay, thank you guys, bye.